அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பு சகோதர சகோதரிகளே, இந்த video உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும், ஒவ்வொருவருக்கும் பிரயோசனமாக இருக்கும். அதாவது இப்பொழுது வைரலாக பரவி கொண்டிருப்பது தற்கொலை சம்பந்தமான சில வீடியோக்கள். பேரன்பு சகோதரர்களே, இஸ்லாம் தற்கொலையை வெறுக்கின்றது. அதை பாவமாக்க, பெரிய பாவத்தில் ஒன்றுதான் தற்கொலை. தௌபா இல்லாத ஒரு பாவம் என்றால் அது தற்கொலை. பேரன்பு சகோதரர்களே, தற்கொலை செய்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவிக்கவில்லை. ஜனாசா, இஸ்லாமிய மார்க்கத்தில் ஜனாசா தொழுகை ஒரு கடமை. அந்த கடமையான அந்த தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தற்கொலை செய்த ஒரு மனிதருக்கு தொழுவிக்கவில்லை. நாங்கள் ஹதீஸ் இஸ்லாம் என்ன கூறுகிறது என்பதை பற்றி நாங்கள் பார்த்தால், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் கழுத்தை நெரித்து கொலை செய்து கொள்கிற கொள்கிறவர்கள் தன்னைத்தானே தன் கழுத்தை நெவித்து நெரித்து, அதாவது தூக்கிலிட்டோ எப்படியோ கழுத்தை நெரித்து கொலை செய்பவர் நரகிலும் தன்னுடைய கழுத்தை நெரித்து கொண்டிருப்பார். தன்னுடைய கழுத்தை நெரித்து தன் தன்னைத்தானே அநியாயம் செய்து கொண்டிருப்பார் நரகத்திலும். தம்மை தாமே ஆயுதத்தால் தாக்கி தற்கொலை செய்து கொள்கிறவர் நரகிலும் தம்மை ஆயுதத்தால் தாக்கி கொண்டிருப்பார். அவர் வந்து ஒரு கத்தியாலோ ஒரு ஆயுதத்தாலோ தன்னை தன் தன்னுடைய உயிரை மாய்த்தால் அது நரகத்திலும் கியாமத்து நாளில் நரகத்திலும் அவர் அதே ஆயுதத்தால் தன்னைத்தானே கொலை செய்து கொலை செய்து கொலை செய்து கொண்டே இருப்பார். அல்லாஹ் அவர் கொலை செய்வார், அதுக்கப்புறம் அல்லாஹ் உயிரை கொடுப்பான், அதுக்கப்புறம் கொலை செய்வார், அதுக்கப்புறம் உயிரை கொடுப்பான். இப்படி அந்த வேதனை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். பேரன்பு சகோதரர்களே, தற்கொலை இஸ்லாத்தில் ஒரு வெறுக்கத்தக்க ஒரு விஷயம், பெரிய பாவம். இஸ்லாத்தில் எந்த அனுமதியும் இல்லை தற்கொலை செய்கிறது. அது கோழைத்தனம். ஏன் தற்கொலை செய்ய வேண்டும்? இறைவன் தந்திருக்கின்ற உயிரை தன்னை தானே மாய்த்து கொள்வது எந்த விதத்திலும் அனுமதி இல்லை இஸ்லாத்தில். பேரன்பு சகோதரர்களே, இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஜாபிர் பின் சமுரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அகலமான அம்பால் தற்கொலை செய்து கொண்ட ஒரு மனிதரின் ஜனாசா நபி அவர்களிடம் கொண்டு வரப்பட்ட பொழுது அவருக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவிக்கவில்லை. முஸ்லிமில் பதிவான ஹதீஸ்.
ஓரளவு அச்சத்தாலும் பசியால் பசியாலும் செல்வங்கள், உயிர்கள் மற்றும் பலன்களை சேதப்படுத்தியும் உங்களை சோதிக்கும் போது பொறுத்து கொள்வதற்கு நற்செய்தி கூறுவீராக. அல் குர்ஆன் குர்ஆன்ல அல்லாஹ் கூறுகின்றான், பேரன்பு சகோதரர்களே, உங்களுக்கு வந்து சோதனைகள் வரும். ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும், அடுத்து செல்வங்கள் இயற்கை அழிவுகளால் செல்வங்கள் அழிந்து போகலாம், பல வேற வேற வழிகளால் சோதனைகள் வரலாம். அந்த சந்தர்ப்பங்களில் பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். பேரன்பு சகோதரர்களே, மன உளைத்தலாக இருந்தாலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் முகம் கொடுக்க வேண்டும். இந்த உலகத்தில் எவ்வளவு பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா கடனுக்காக தற்கொலை செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். தற்கொலை என்பது ஒரு முடிவல்ல. பேரன்பு சகோதரர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் இதே மாதிரி பல பிரச்சனைகள் வந்தது. ஒரு தொழில் விஷ தொழில் சம்பந்தமான விஷயத்தில் ஒரு பெரிய ஒரு இழைப்பை இழந்து கடன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. பெரிய ஒரு அமௌண்ட் பெரிய அமௌண்ட் கொடுக்க நேர்ந்த ஏற்பட்டது. அந்த நேரத்திலும் தன் என்னுடைய மனதை உறுதிப்படுத்தி கொண்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதற்கு பிறகு என்னுடைய மனதை கொஞ்சம் வலுப்படுத்தி கொண்டு இந்த கடனை எப்படியாவது கொடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் அல்ஹம்துலில்லாஹ் இன்று எல்லா கடனும் கொடுத்து முடித்து அல் நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கின்றேன். பேரன்பு சகோதரர்களே, தற்கொலை ஒரு காலமும் முடிவல்ல. தற்கொலை என்பது ஒரு இஸ்லாத்தில் வெறுக்கப்பட்ட ஒரு பெரிய பாவம். நீங்கள் கேட்கலாம், தற்கொலை செய்து கொள்கிற ஜிஹாத் ஜிஹாத் என்று கூறி தற்கொலை செய்கிறார்களே, தன் தன்னுடைய உயிரை மாய்க்கின்றார்களே. இஸ்லாம் ஒரு காலமும் அனுமதிக்கவில்லை தற்கொலை செய்வதற்கு. இஸ்லாம் ஒரு காலமும் அனுமதிக்கவில்லை. இறைவன் கூறுகின்றான், யார் ஒருவர் ஒரு கொலை செய்கிறாரோ, இன்னொரு மனிதரை கொலை செய்கின்றாரோ, அவர் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனிதர்களையும் கொலை செய்ததற்கு சமன் என்று நபி ஸல்லல்லாஹு இந்த இறைவன் திருமறையில் கூறியிருக்கின்றான். பேரன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, தற்கொலை என்பது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு விடயம். அதால் ஜிஹாத் என்ற ஒரு அடிப்படையில் நான் தற்கொலை செய்கின்றார்கள். ஜிஹாத் என்றால் என்ன நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் ஒரு காலமும் தற்கொலைக்கு தன்னுடைய உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி ஒரு போராடுவது ஜிஹாத். தன்னுடைய உடைமையை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி போராடுவது ஜிஹாத். தன்னுடைய ஜிஹாத் என்பது மொழி என்ன? முயற்சி, முயற்சி செய்வது. ஜிஹாத் என்பது முயற்சி செய்வது. உதாரணத்துக்கு தன்னுடைய மனைவி மக்களுக்கு சம்பாதித்து கஷ்டப்பட்டு உழைத்து அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறது, செலவு கொடுக்கிறதும் கூட ஜிஹாத்.
தன்னுடைய பாவத்திலிருந்து இன்னொரு பக்கம் இன்னொரு சைட்டுக்கு அந்த மீள்வதற்கு தன்னுடைய பாவம் நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கின்றது, பாவம் செய்யக்கூடியதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்றது, அதிலிருந்து அவர் விலகி வருகின்றாரே, அது ஜிஹாத். ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கின்றது, அவர் விபச்சாரம் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கின்றது, அந்த நேரத்தில் அவர் இது பாவம் என்று அவர் மனதை உறுதிப்படுத்தி கொண்டு அவர் வெளியே வருகின்றாரே, அது ஜிஹாத். பேரன்பு சகோதரர்களே, ஒவ்வொரு விஷயத்திலும் ஜிஹாத் இருக்கின்றது, ஒவ்வொரு விஷயத்திலும் ஜிஹாத் இருக்கின்றது. ஜிஹாத் என்பது முயற்சி. தன்னுடைய உயிரை, தன்னுடைய நாட்டை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி யுத்தம் செய்வது ஜிஹாத். தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய இதை உரிமையை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி முயற்சி செய்வது ஜிஹாத். இப்படி பல விஷயங்கள் எல்லாமே ஜிஹாத், எல்லாமே நன்மைக்குரிய விஷயமே. ஒரு பாவத்திலிருந்து மீள்வது, குடும்பத்துக்காக வேண்டி கஷ்டப்பட்டு உழைத்து கொடுப்பது, இப்படி பல விடயங்கள், சின்ன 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 விடயங்களாக இருந்தாலும் சரி, பெரிய விடயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஜிஹாத் தான். இப்படி இதுதான். ஆனால் தற்கொலை என்பது இஸ்லாத்தில் இல்லை. அது ஜிஹாத் என்ற அடிப்படையில் செய்கின்றார்கள். தீவிரவாத போக்கது அது இஸ்லாத்தில் எந்த கெட்ட எண்ணங்களை, இஸ்லாத்துடைய கெட்ட விஷயங்களை பரப்புகின்றார்கள். இப்படி அது ஒரு தனி சப்ஜெக்ட், அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசுவோம். இப்பொழுது தற்கொலை, தற்கொலை என்பது ஒரு கோழைத்தனம். அது வந்து எந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் தற்கொலை செய்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. அதெல்லாம் கோழைத்தனம். வாழக்கூடிய வயதில் நாங்கள் வாழ வேண்டும். நாங்கள் ஏன் தற்கொலை செய்ய வேண்டும்? அதற்கு நம்மளுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு இருக்கின்றது. அதுக்குரிய உரிய ஆக்கள் நம்ம சந்த கிடைக்கக்கூடிய ஆக்கள்கிட்ட நாங்கள் போய் பேசணும். பேசினா இன்ஷா அல்லாஹ் அதுக்குரிய தீர்வு கிடைக்கும். பேசாமல் மனசுக்குள் உறுத்தி கொண்டு இது யார்கிட்ட பேசி சொல்வது, இந்த விடயத்தை என்ன என்ன பிரச்சனையாக இருக்கட்டுமே, நம்மளுடைய கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு தப்பு செஞ்சிட்டோம், மனசு உறுத்துட்டு இருக்குது, நாங்கள் வந்து இப்போ இதை சொன்ன கேவலமே, இதை இன்னொரு ஆக்கள் பேசுவாங்க, மற்ற ஆக்கள் பேசுகிறத பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படணும்? நம்ம தப்பு செஞ்சிட்டோம், உணர்ந்துட்டோம், அதுக்காக வேண்டி இறைவனோட தௌபா செய்ய வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லது ஒரு ஆளுக்கு அநியாயம் செஞ்சிட்டோம், உரிய ஆக்கள்கிட்ட போய்த்து மன்னிப்பு கேட்பது, இப்படி பல விடயங்கள் இருக்கின்றது. நாங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் ஒரு தப்பு செய்தால் அதை வந்து நாங்கள் குற்றமாக எண்ணக்கூடாது. அதுக்குரிய பாவ மன்னிப்பு இருக்கின்றது, அதுக்குரிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. நம்ம வாழக்கூடிய அல்ல இறைவன் அந்த உயிரை நம்ம மாய்த்து கொள்வது, நம்மளாக போக்கக்கூடியதுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை, யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்துக்குள் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும். அப்படி என்றால் அவர்கள் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கின்றது. தீர்வு இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லை.
கஷ்டம் ஏலா என்ற சந்தர்ப்பத்திலும் கூட ஒரு இஸ்லாம் ஒரு விடயத்தை கூறுகிற ஒரு உசூல் ஒன்று இருக்கிற ஒரு அடிப்படை ஒன்று இருக்கின்றது. அதாவது தன்னுடைய பசி, உயிர் போக போகிறது, தன் பசி. இஸ்லாத்தில் சாராயம் குடிப்பது ஹராம். சாராய பாட்டில் இருக்குது, சாராய பாட்டில் இருக்குன்னு வைங்களேன், ஹராம். அடுத்தது வந்து பன்றி இறை இறைச்சி தின்றது ஹராம், அதுவும் இருக்கின்றதுன்னு வைங்க. தன்னுடைய உயிர் போக போகிறது, தன்னுடைய உயிர் போக போகிறது. இந்த நேரத்தில் இதை சாப்பிடாமல், இந்த பன்றி இறைச்சியோ அல்லது அந்த ஹம் சாராயத்தையோ குடிக்காமல் இவர் மரணித்தால் அது தற்கொலை. பேரன்பு சகோதரர்களை, அதை சாப்பிட்டு தன்னுடைய உயிரை பாதுகாக்க வேண்டாம். அதான் இஸ்லாம், அதுதான் இஸ்லாம். மேலான சகோதர சகோதரிகளே, நாங்கள் சின்ன சின்ன விடயங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து மனமுடைந்து மன கஷ்டத்தில் தற்கொலை செய்வது ஒரு முடிவல்ல, அது ஒரு தீர்வும் அல்ல. நாங்கள் வந்து இந்த உலகத்தில் சாதிக்கக்கூடிய எவ்வளோ விடயங்கள் இருக்கின்றன. இந்த ம எல்லா விடயங்களிலும் நாங்கள் நன்மையை செய்து நல்ல நல்ல விஷயங்களை செய்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த நன்மை நாங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் அது ஒரு பாதுகாவலனாகவும் நல்ல ஒரு ஒரு முடிவு, நல்ல நல்ல முடிவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். நாங்கள் அதிகமாக சதக்கா செய்ய வேண்டும், ஹதியா செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும், ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், எல்லோருக்கும் எங்களுடைய எல்லா விடயங்களும் நாங்கள் சதக்கா சொல்லுவாங்க, தர்மம் தலைகாக்கும்னு சொல்லுவாங்க. தர்மம் உண்மையா தர்மம் செய்வது நம்மளுடைய நிறைய பிரச்சனைகளுக்கு அது தீர்வு. தர்மம் தீர்வு, இதுதான் உண்மை. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிய என்னடா நம்மளோட கையாலாக போகுது, அதுக்கு என்ன தீர்வு வரும், நம்மளோட சொத்து தான் அழிய போகுது, அதல்ல, இன்னும் கூடும். தர்மம் செய்ய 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 நம்மளுக்கு பாதுகாப்பும் கூடும், சொத்தும் கூடும். இதுதான் இஸ்லாம் உண்மையான விடயம். பேரன்பு சகோதரர்களே, தற்கொலை ஒரு தீர்வல்ல, இஸ்லாம் அதை வெறுக்கின்றது என்பது ஒரு முக்கியமான விடயம். அது பெரிய ஒரு பாவம். தௌபா இல்லாத, உதாரணத்துக்கு இஸ்லாத்தில் நாங்கள் எல்லா பாவத்துக்கும் தௌபா இருக்கிறோம், இறைவனிடம் மன்னிப்பு கேட்கலாம். நம்ம என்ன பாவத்தை செஞ்சாலும் நம்ம மன்னிப்பு கேட்கலாம். ஆனால் தற்கொலைக்கு மட்டும் மன்னிப்பு இல்லை. மரணத்துக்கு பிறகு யார்கிட்ட இது மன்னிப்பு கேட்கிறாரு? ஆனால் தற்கொலை செய்வதென்பது ஒரு கோழைத்தனம். இஸ்லாம் வெறுக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்திருக்கின்றார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுத்திருக்கின்றான். இன்னொரு மனிதனை கொலை செய்வதையும் கூட அல்லாஹ் வெறுத்திருக்கின்றான். அதனால் நாங்கள் கொலை செய்வதென்பது தன்னுடைய யுத்தகலத்தில் ஒரு யுத்தம் நடக்கின்றது, அந்த யுத்தகலத்தில் நெஞ்சை கொடுத்து நாங்கள் போராடி அதில் மரணிப்பது ஜிஹாத், அது ஷஹீத், அது வேறு, அது யுத்தம்.
ஆனால் தன்னைத்தானே மாய்த்து கொள்வது இஸ்லாத்தில் அனுமதி இல்லை, ஹராம் என்பதில் மிச்சம் தெளிவாக தெளிவாக இருக்க வேண்டும். பேரன்பு சகோதரர்களே, ஏதேனும் பேசியதில் தவறுகள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல விடயங்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோக்களையும் இன்ஷா அல்லாஹ் போட போ போடக்கூடிய சந்தர்ப்பத்தை ரப்பு உருவாக்கி தர வேண்டும் என்பதை அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக முடித்துக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.